சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
ஓம் வேதம் தவிர்ப்பவனே போற்றி.
ஓம் வேதம் தவிர்ப்பவனே போற்றி.
ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி போற்றி.
ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி போற்றி.
ஐந்து கரத்தனை
யானை முகத்தனை
தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க. நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிः ஓம். கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிं கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ज्येष्ठराजं ब्रह्मणां यदनं वेद आयतनवान् भवति. आपो वा अग्नेरायतनम् आयतनवान् भवति. य एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति.
अरुण उत बभ्रुः सुमङ्गलः हे जयमागुं रुद्राभिदो दिक्षु सहस्रशो वै सागुं ईमहे असौ यो वसत्पति नीलग्रीवो विलोहितः।
जय दुर्गा श्री परमेश्वरि जय जय श्रीदेवी जय जय जयति मङ्गलकाली जय जय श्रीदेवी जय जय शङ्करि गौरि कृपाकरि दुःखनिवारणि कामाक्षि. அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரம்பவலம் பொலிவாரோ தேன் பொழிலார் மிகு செய்தவர் யாரோ எந்த இடத்தும் மனத்துள் இருப்பார் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்த மந்திர வேதமய பொருளான மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை.
நாயகியே போற்றி.
ஓம் குங்கும நாயகியே போற்றி.
ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி.
ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி.
ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி.
ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி.
ஓம் கை கொடுப்பவளே போற்றி.
ஓம் கை கொடுப்பவளே போற்றி.
ஓம் கோல பசுங்கிளியே போற்றி.
ஓம் கோல பசுங்கிளியே போற்றி.
ஓம் சக்தி உமையவளே போற்றி.
ஜெகதம்பிகே. மனம் வெம்பி மதிமயங்கி மன்றாடும் மனித வாழ்வில் மகத்துவம் சேர்த்திடுவாய் அம்பிகே. மனசை ஒருமுகப்படுத்தி வைப்பாய் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே.
எழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து பஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லவே. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆசை கடலின் கரையேற்று ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுகவே ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே.
ஜெய் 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 கணபதி தேவா. ஜெய் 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 கணபதி தேவா. மாதா பார்வதி பிதா மகாதேவா. மாதா பார்வதி.
ஜெயமா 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 சாயி மா. ஜெய ஜெய் வைஷ்ணவி தேவி மா, ஜெய ஜெய் வைஷ்ணவி தேவி மா. ஜெயமா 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 சாயி மா.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
சிவ சுப்பிரமணியம்
ஹர சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ Siva Subramaniam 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 Shanmuganatha Subramaniam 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 Sainatha Subramaniam.
कामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते शिवा या शुभ्रावस्त्रावृता या वीणावरदण्डमण्डितकरा या श्वेता पद्मा मङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि मङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये।
பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். ராமாயணத்தை வந்து ராமன், லக்ஷ்மணன், சீதையை வந்து பதினாலு வருஷம் காட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து ராமனை வந்து சீதையை வ- சீதா தேவியை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து ராமர் சீதையை தேடி போகும்போது சீதை வந்து ல- இலங்கையில இருக்குன்னு தெரிய வருது. அனுமான் தான் போய் பார்த்துன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து சொல்லுவாங்க, இங்கேருந்து எப்படி எங்கள் இலங்கை வரைக்கும் போகிறேன்னு சொல்லும் போது.
கொன்றை சூடன் குறுஞ்சிரிப்பு பிறை சூடன் தில்லை நடமாடும் சிவ தந்தவரே ஞான திருவிளக்கே நாயன்மார் தந்தவரே மாணிக்க வாசகரின் மாணவனாய் நின்றவரே, மாணிக்க வாசகரின் மாணவனாய் நின்றவரே, தென்னாட்டு சிவனாரே, தென்னாட்டு சிவனாரே, எல்லோர்க்கும் இறையோனே. கொன்றை மலர் சூடன் குறுஞ்சிரிப்பு பிறை சூடன் தில்லை நடமாடும் சிவசக்தி மணவாளன் எங்கும் நிறைந்திருந்து எமையாளும் பரம்பொருளே.
ஜெய சக்தி ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம். ஜெய ஜெய ஜன தினம் பாடி பணிந்தோம். ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய சக்தியவே.